மூஞ்சியெல்லாம் நல்லா தொடச்சி விட்டுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு இருக்காங்க. இவங்க காலையில் குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆனவங்க இப்போ ரொம்ப நாறி போய் கிடக்குறாங்க.
என்ன ஊமா?
கேட்கறதுக்கு பதில் சொல்லுது அவங்க அக்காவை பார்த்து. சக்கரடி. ஆ சரி.
ஹாய் சொல்லுமா, ஹாய் சொல்லு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா நிலாப்பா வந்து கீழே விழுந்துட்டாங்க, அடிபட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி அன்றைக்கி நம்ம அவங்க பர்த்டே அன்றைக்கி வந்து வீடியோ போட்டிருந்தோம். நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, சீக்கிரம் குணமாயிடணும், சீக்கிரம் குணமாயிடணும், அவங்களுக்கு வந்து ஒன்றும் இல்லை, கண் திருஷ்டி தான் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப வந்து மனசுக்கு வந்து நிறைவாக இருந்துச்சு. அந்த இடத்துல நீங்கள் சொல்லும்போது வந்து ரொம்ப ஆறுதலாகவும் இருந்துச்சு. கண் திருஷ்டின்னு சொல்லும்போது உண்மை கூட கதுவாக கூட இருக்கலாம், கண் திருஷ்டி என்னமோ திருஷ்டி சுற்றி போடுங்க அப்படின்னு சொல்லி நானும் ரெகுலராக வந்து வெள்ளி செவ்வாய் ஆனிச்சுன்னா கண் திருஷ்டிக்கு திருஷ்டி சுற்றியெல்லாம் போடுவேன் தான். எங்கள் நேரமோ என்னமோ தெரியல, அவங்க கீழே விழுந்துட்டாங்க. அது வந்து அவங்க கீழே விழுந்தது நார்மலாக வண்டி ஓட்டுறப்போ விழுந்திருந்தா கூட ஒன்றும் தெரிஞ்சிருக்காது, சரி கீழே விழுந்துட்டாங்க அப்படின்னு. வண்டி நின்றுக்கிட்டு இருக்கிறப்ப நார்மலாக விழுந்துட்டாங்க. அது வந்து ஒரு சாதாரண அடின்னு சொல்லலை, ஒரு கட்டு, ஒரே ஒரு கட்டு தானே, அப்படி எதுக்கு இவ்வளோ சீன் போடுறாங்க அப்படின்னு. ஆனால் அவங்க காலில் நல்ல ஆழமாக குத்திட்டு, அது வந்து சின்ன ஒரு காயம் கிடையாது, ஆனால் ஆழமாக குத்தையும் பார்த்தீங்கன்னா அது வந்து ஃபஸ்ட்டு நார்மலாக உங்களுக்கு வலி தெரியல. ஃபஸ்ட்டு விழுந்த அன்னைக்கு மட்டும்தான் அவங்களுக்கு வலி. அதுக்கப்புறம் மக்கியானெல்லாம் பார்த்தீங்கன்னா அது வந்து அவ்வளோ வலியே தெரியலை. இப்போ வந்து மறுபடியும் நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு கவர்மெண்ட்டில் தானே பார்த்தோம். அதுக்கப்புறம் இப்போ ப்ரைவேட்டில் போய் பார்த்தோன்னா அது வந்து நார்மலாக ரொம்ப புண்ணு. அதனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா அது வந்து அந்த இடத்த வந்து நல்லா கிழிச்சி, ஏன்ப்பா கிழிச்சி இப்போ வந்து அதுக்குள்ளே ஆயின்மெண்ட்லாம் வச்சு கட்டு போட்டிருக்காங்க. தாண்டி என்னது நான் பேசுகிறேன்னா என்னோட வாயே பார்க்குறது.
பேசுகிறத பார்க்குறாங்க.
கட்டு போட்டிருக்காங்க. இப்போ கூட ஹாஸ்பிட்டலுக்கு தான் போயிருக்காங்க. நைட்லாம் பார்த்தீங்கன்னா வலிக்குது வலிக்குது அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப சங்கடமாக இருக்கும் நம்மளுக்கு, கஷ்டமாக கூட இருக்கும். நைட்டெல்லாம் ஏந்திரிச்சு காலை அமுக்கி விட்டுட்டு இடையில இடையே ஏந்திரிக்கிறப்பெல்லாம் வந்து வலிக்குதான்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் போய் தூங்குவேன். அதுவும் அடிப்பட்டப்போ பார்த்தீங்கன்னா கால் அந்த கீழே விழுந்த இடமும் கூட ரொம்ப வந்து கீழே விழுந்த இடம் கூட ரொம்ப வந்து ரத்தம்லாம் நிறைய போயிடுச்சான். ரத்தம்லாம் கீழே அதிகமாக போயிட்டு அந்த இடத்த கழுவியெல்லாம் விட்டுருக்காங்க. காலில் வந்து கீழே விழுந்தப்போ காலை சுற்றி கட்டெல்லாம் போட்டிருந்துருக்காங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு காயம். ஆனால் பார்க்குறவங்க சொல்லலாம் ஒரே ஒரு கட்டுக்காக இவ்வளோ சீன் போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிலாம் கிடையாது. உண்மையே நேரமும் என்ன
சரி, நானே அப்படி தான் நினச்சேன். இது என்ன சாதாரண கட்டு தானே. நான் அந்த கட்டை அவுத்ததுக்கப்புறம் தான் தெரியுது புண்ணு இவ்வளோ பெரிய புண்ணாக இருக்குங்கிறது.
நல்ல பெரிய புண்ணு. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் கூட ஆகுமா. அப்படியே விட்டுருந்தோம்னா நம்ம வந்து நார்மலாக ஜிஹெச்சில் பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா ஒரு மாதம் கூட ஆயிருக்குமா.
அதுதான்.
இப்போ நாங்கள் ப்ரைவேட்டில் போனனால வந்து அவங்க இன்னும் ஒரு 10 நாளில் ஆறிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
வீட்டில் உண்மையாக வந்து வீட்டில் உள்ள ஆம்பளை வந்து கீழே விழுந்து படுத்துட்டாங்கன்னா வந்து எவ்வளோ சிரமம்னா ரொம்ப கஷ்டம்தான் உண்மையாக. ஏன்னா நாங்கள் இப்போ ஒரு 5-6 நாள்லேயே நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம் அதை. அவங்க வந்து கீழே விழுந்தோய் கடைக்கு கண்ணிக்கு எங்கேயுமே போகிறதுக்கு அவங்கள தூக்குறதுக்கு நடக்கிறதுக்குலாம் அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. உண்மையாக எங்களுக்கு நேரம் தான் சரியில்லையா என்னமோ தெரியல. ஏன்னா இப்போ ஒரு 5-6 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எனக்கே உடம்பு சரியில்லை, நல்லா தான் இருந்துக்கிட்டு இருந்தேன். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஜுரம் வந்துட்டு நைட்டு 11 மணி இருக்கும். நான் அப்படியே குளிர் ஜுரம் மாதிரி வந்துட்டு நான் 11 மணிக்கு எங்கேயுமே போக முடியாது தானே. அப்போ எங்கே போக முடியும்? இப்போ 2 பிள்ளைங்களும் இருக்குது, 2 பேர் தூங்கிக்கிட்டு இருக்கோம். அந்த நேரத்தில் எங்கேயுமே போக முடியாது. அப்படியே தைலத்தை வச்சுட்டு படுத்துட்டோம். வீட்டில் வந்து அத்தையும் இல்லை, அமலாக்காவுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்களா ஹாஸ்பிட்டலில். அதனால் வந்து அவங்களுக்கு ஒத்தாசைக்கு போயிட்டாங்க. இந்த அப்பாவும் பார்த்தீங்கன்னா மேற்கு வேலைக்கு போயிட்டாங்க. அதனால் வீட்டில் நாங்கள் 2 பேரும் தான் ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. சரின்னு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அப்புறம் 2 நாள் நான் சரியாயிட்டுன்னு வச்சுங்க. நான் 2 நாளில் சரியாகுனது இல்லாமல் அடுத்த மக்கா நாளே பார்த்தீங்கன்னா தம்பிக்கு உடம்பு சரியில்லை. அவனுக்கு பார்த்தீங்கன்னா என்னன்னா நைட்டு தூங்கவே மாட்டான். திடுக்கு திடுக்குன்னு அப்படியே ஒரு மாதிரி அழுதுகிட்டு ஏந்திரிச்சிருவான். எதுக்கு அழுகுறானே தெரியாது. சரி வயிற்று தான் வலிக்குதுன்னு பிள்ளைய பார்ப்போம், வயிற்று தெரியாது. ரொம்ப உடம்பு சரியில்லாமல் போயிட்டு சரி தத்து மாற்றி கொடுக்காதனால தான் தம்பிக்கு உடம்பு சரியில்லாம இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு நாங்கள் வந்து தத்து மாற்றியெல்லாம் கொடுத்தோம். ஆனால் ரொம்ப தத்து மாற்றி கொடுக்குற அன்னைக்கு ரொம்ப அழுதுட்டான். சரி நான் அன்னைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போய் தம்பியை குணமாக்கணும். மக்கானாலே இவங்க கீழே விழுந்துட்டாங்க. அதனால் வந்து உண்மையாக எங்களுக்கு நேரம் தான் சரியில்லையே என்னமோ தெரியல. இப்போ தான் அவங்க ஹாஸ்பிட்டலுக்கும் போயிருக்காங்க. இப்போ இன்னைக்கு ஃபஸ்ட் நாள் வந்து ஜிஹெச்சில் பார்த்துட்டு மக்கா நாள் வந்து ப்ரைவேட்டில் பார்த்தோம். இப்போ 3வது நாள் வந்து அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வர சொல்லியிருக்காங்க. அதனால் இன்றைக்கி போயிருக்காங்க. இப்போ அது இல்லாமல் அவங்களுக்கு வேறு புண்ணு வேறு சட்டுன்னு ஆற மாட்டுது. அதனால் பயப்படுறாங்க. காலெல்லாம் வந்து ரொம்ப வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்றைக்கி என்னாச்சுன்னு தெரியல, போனால் தான் தெரியும். புண்ணு கட்டு ஓப்பன் பண்ணி பார்க்குறப்ப தெரியாது புண்ணு லைட்டாக ஆறிருக்கா என்னன்னு. நீங்கள் யாராக இருந்தாலுமே சரி வண்டியில் போகும்போது ரொம்ப கவனமாக போங்க. ஏன்னா நாங்கள் வந்து வண்டி நிற்கிறப்ப கீழே விழுந்து இவ்வளோ பெரிய காயமாயிடுச்சு. அதனால் யாருமே சரி வண்டியில் போகும்போது ரொம்ப கவனமாக ஜாக்கிரதையாக போங்க. நீங்கள் எல்லோரும் வந்து சீக்கிரம் குணமாயிடும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப மனசுக்கு ஆறுதலாக பேசுனீங்க. அதனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நன்றி எல்லாருக்குமே கூட. அதனால் வந்து சீக்கிரம் குணமாயிடணும் அப்படின்னு சொல்லி எல்லோரும் ப்ரே பண்ணுங்கள். ஏண்டி பவுனு
அவங்க அக்கா அழுவுதான்.
அவங்க அக்கா அழுகுதுன்னு இவங்களுக்கு அழுவ வந்துருச்சு. சரி அதான் உங்கள்கிட்ட நான் இப்போ வந்து சொல்லணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்களா, சரி அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க இப்போ ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. வந்தோடனே நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ தான் போயிருக்காங்க. எப்படியும் ஒரு 8 மணி ஆகிடும் போயிட்டு வர்றது. ஈவினிங் டைமில் தான் போயிருக்காங்க. போயிட்டு வந்தோன்னே அவங்களுக்கு காட்டுறேன். ஏன்டா
சக்கரை
சக்கரை சக்கரை சக்கரை சக்கரை சக்கரை. ம் சரி, சொரைக்கா பறிக்க போகிறாங்களா?
எங்கே இருக்கு?
அமலாவுக்கு. சரி சரி சரி.
பறிக்கலையா அவங்க மாமா?
இல்லை இல்லை, அவங்க ஈவினிங். ஐயோ பார்த்து, இப்போ தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன் நேரம் சரியில்லை, நீங்கள் வேற கீழே விழுந்து எதை பண்ணி.
நல்ல வேலை.